அனைவருக்கும் வணக்கம். நம்ம அக்குபஞ்சர் புள்ளிகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே மெரிடியன் பாயிண்ட்ஸை நம்ம பார்த்துருந்தோம். அக்கு புள்ளிகள் அப்படிங்கிறது சக்தி ஓட்ட பாதைகளில் இருக்கக்கூடிய புள்ளிகளை பார்த்தோம். இன்றைக்கி அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பஞ்சபூத புள்ளிகள், 5 எலமெண்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். நமக்கு தெரியும், நம்ம உடல் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களால் ஆனது. என்னென்ன பூதம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ஆகாயம், நெருப்பு, நிலம், காற்று மற்றும் நீர். இந்த புள்ளிகள் எப்படி இருக்குன்னா, உடலில் உள்ள 12 சக்தி ஓட்ட பாதைகளிலும் இந்த பஞ்சபூதங்களுடைய தொடர்புடைய வகையில் 5 5 புள்ளிகள் இருக்குது. அவை பேரண்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூத ஆற்றலை சிற்றண்டமான நம் உடலுக்கு கடத்தக்கூடிய வேலையை செய்கின்றன. பஞ்சபூத புள்ளிகள் நமது உடலில் உள்ள உறுப்புகளில் பஞ்சபூத சக்திகளோட சமநிலையை பேணுகின்ற செயல்லையுமே நமக்கு உதவியாக இருக்கிறது. எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, உடலில் கை விரல்களின் நகக்கோண முனைகளில் ஆரம்பித்து கை முட்டி வரையிலும், கால்கள்லையும் நகக்கோண முனைகளில் ஆரம்பித்து கால் மூட்டுகள் வரையிலும் இந்த புள்ளிகள் அமைந்திருக்கின்றன. பஞ்சபூத தத்துவத்தின்படியும் பஞ்சபூத சுழற்சி முறைகளின்படியும் இப்புள்ளிகளை பயன்படுத்தி நம்ம சிகிச்சை அளிக்கும் பொழுது உடலின் சமநிலை பேணப்பட்டு தொந்தரவுகளிலிருந்து விடுபடலாம். பஞ்சபூத தத்துவப்படி இந்த புள்ளிகளை நம்ம தூண்டி விடும்போது தாயிடமிருந்து தனையனுக்கு சக்தியை பகிர்ந்தளிக்க இயலும். அதே மாதிரி தனையனிடம் அளவுக்கு அதிகமாக உள்ள சக்தியை கட்டுப்படுத்தவும் நம்மளால் இயலும். நம்ம எல்லா சுழற்சிகளையுமே ஒரு ஃபார்முலா பார்த்தோம் இல்லையா? பாட்டனார், தாய், ஒரு விளைவு பூதம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம என்ன படிச்சிருக்கோம்? அந்த பாட்டனாரோ தாயோ ஏதோ ஒரு பஞ்சபூத களை சார்ந்த ஒரு உறுப்பாகவும், அடுத்த அதுக்குள்ளே வரக்கூடிய புள்ளிகள் உங்களுக்கு பஞ்சபூதத்தின் தன்மையோடவும் இருக்கும் அப்படின்னு படித்தோம் இல்லையா? அந்த தத்துவத்தின் படி தான் நம்ம இங்கேயும் இந்த புள்ளிகளை தான் நம்ம பயன்படுத்துவோம் அந்த எல்லா சுழற்சிகளையும். இப்போது உங்களுக்கு மண்ணை உருவாக்கணும்னா ஆகாயத்தையும் நெருப்பையும் இணைத்தா மண் வரும் அப்படின்னு படித்தோம். அப்படின்னா ஆகாய பூதம் தொடர்புடைய அந்த உறுப்போட சக்தி ஓட்ட பாதையில் நெருப்பு சார்ந்த, நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதத்தை சார்ந்த புள்ளியை நம்ம தூண்டி விடும்போது நம் உடலுக்குள்ள மண் அப்படிங்கிற சக்தி கிடைக்கும். இதுதான் இந்த பஞ்சபூத புள்ளிகளுடைய முக்கியமான செயல்பாடு. ஸோ இந்த சக்தி வந்து நம்ம இந்த புள்ளிகளை தூண்டும் போது சக்தி அதிகமாக இருந்தால் குறைக்கவும் நம்ம சுழற்சிகள் மூலமாக முடியும். இல்லை சக்தியே இல்லை நமக்கு உருவாக்கணும்னாலும் இந்த புள்ளிகளை பயன்படுத்தி நம்ம சுழற்சி முறையில் நம்ம உடலுக்கு அந்த நம்ம எந்த இதுக்கு மருத்துவம் செய்ய போகிறோமோ அது சார்ந்த புள்ளிகளை வந்து நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். இதுதான் பஞ்சபூத புள்ளிகளோட சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட உறுப்பில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பஞ்சபூதத்தின் தேவை இருக்குது. குறிப்பாக மண்ணில் வந்துட்டு உங்களுக்கு வறட்சித்தன்மை இருக்குது, எனக்கு வந்து நீர் சார்ந்த தன்மை வந்து நான் கொடுக்கணும் அப்படின்னா நேரடியாக மண்பூதத்தின் தொடர்புடைய அந்த உறுப்புகளில் நீங்கள் நீர்பூதத்திற்கான புள்ளியை வந்து நீங்கள் தூண்டிவிடும்போது உங்களுக்கு மண்பூதத்தின் நீருக்கான சக்தியும் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த பஞ்சபூத புள்ளிகளை வச்சு நம்ம மருத்துவத்தை நல்லபடியாக வந்து சிகிச்சை அளிக்க முடியும். அடுத்ததாக இந்த புள்ளிகள் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோன்னா, நம்ம ஏற்கனவே ஜிங்வெல் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத 5 Shu points எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? நகக்கோண முனைகளில் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம். அது வரிசைப்படி உங்களுக்கு நகக்கோண முனையிலிருந்து அப்படியே நம்ம கைகள் வழியாக பயணித்து கை மூட்டு வரைக்குமே வந்து உங்களுக்கு இந்த புள்ளிகள் வந்து பரவலாக இருக்குது. இதை எப்படி ஆர்டரில் இருக்கும் வரிசை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் சக்தி ஓட்ட பாதைகள் அதனுடைய புள்ளிகளில் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு, கைகளில் 6 யாங் உறுப்புகளும் அது 3 இன் உறுப்புகளும் 3 யாங் உறுப்புகளுக்கும் தொடர்ந்து 6 உறுப்புகளுக்கான சக்தி ஓட்ட பாதைகள் இருக்குன்னு படித்தோம். அதாவது நுரையீரல், இருதயம், இருதய மேலுறை அப்படிங்கிற 3 இன் உறுப்புகளும், பெருங்குடல், சிறுநீர்ப்பை, பெருங்குடல், மூவெப்ப மண்டலம், சிறுகுடல், இந்த 3 யாங் சார்ந்த உறுப்புகளும் இருக்குன்னு படித்தோம் இல்லையா? இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இன் உறுப்புகள் கைகளில் பார்க்கும்போது இன் உறுப்புகள் உடலோட மேல் பகுதியில் ஆரம்பித்து விரல் நகக்கோண முனைகளில் முடியும் அப்படின்னு பார்த்தோம். யாங் உறுப்புகள் விரல் நகக்கோண முனைகளில் ஆரம்பித்து உடலின் மேல் பகுதியில் முடியும்னு படித்தோம். அப்படி பார்க்கும்போது இந்த பஞ்சபூத புள்ளிகள் எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்னா, நம்ம வரிசை மறுபடியும் சொல்கிறேன். ஆகாயம், நெருப்பு, மண், காற்று, நீர், இதுதான் அந்த பஞ்சபூத புள்ளிகளோட வரிசையாக இருக்கும். அப்படி ஆரம்பிக்கும் போது இன் உறுப்புகளுக்கான பஞ்சபூத புள்ளிகளின் வரிசை எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு விரல் நகக்கோண முனையில் ஆகாயத்திலிருந்து தொடங்கும். அப்படின்னா நகக்கோண முனையில் 3 இன் உறுப்புகளுக்குமா இருக்கிற அந்த பஞ்சபூத புள்ளி என்னவா இருக்கும்னா ஆகாயம் சார்ந்த பஞ்சபூத புள்ளியாக இருக்கும். அதற்கு அடுத்ததாக நெருப்பு சார்ந்த புள்ளியும், அதற்கு அடுத்ததாக மண் சார்ந்த புள்ளியும், அதற்கு அடுத்ததாக காற்று சார்ந்ததாகவும், கை மூட்டு பகுதியில் முடியக்கூடிய புள்ளி உங்களுக்கு மண் நீர் சார்ந்த புள்ளியாகவும் இருக்கும். அதாவது ஆகாயம், நெருப்பு, மண், காற்று, நீர் இந்த வரிசைப்படி அமைந்திருக்கும். இதே யாங் உறுப்புகளுக்கு எப்படி அமைஞ்சிருக்கும்னா, விரல் நகக்கோண முனையில் ஆரம்பிக்கிற புள்ளி வந்து உங்களுக்கு காற்று பூத புள்ளியாக இருக்கும். அதற்கு அடுத்தது காற்றுக்கு அடுத்ததாக நம்ம வந்து வரிசைப்படி பார்க்கும்போது நீர். ஸோ இரண்டாவது பஞ்சபூத புள்ளியாக அந்த இடத்துல நீர் இருக்கும். மூன்றாவதாக வரக்கூடிய இடத்துலேருந்து ஆகாய புள்ளி இருக்கும். நான்காவதாக வரக்கூடிய இடத்துல உங்களுக்கு நெருப்பு சார்ந்ததாகவும், ஐந்தாவதாக கை மூட்டில் வரக்கூடிய புள்ளி வந்து மண்பூதம் சார்ந்த புள்ளியாகவும் இருக்கும். இதே கால்களில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கால்கள்லையும் 3 இன் புள்ளிகள், இன் மெரிடியன் சார்ந்த சக்தி ஓட்ட பாதைகள் இருக்குது. 3 யாங் சக்தி ஓட்ட பாதைகள் இருக்குது. ஆனால் கால்களில் பார்க்கும்போது இன் சக்தி ஓட்ட பாதைகள் வந்து கால்களின் விரல் நகக்கோண முனைகளில் ஆரம்பித்து நம்மளுடைய கால்கள் வழியாக பயணித்து உடலின் மேல் பகுதியில் முடிவடையும். யாங் சார்ந்த சக்தி ஓட்ட பாதைகள் முகத்தில் ஆரம்பித்து உடல் வழியாக பயணித்து கால்கள் மூலமாக உங்களுக்கு கால்களோட விரல்களின் நகக்கோண முனைகளில் முடியும். இந்த வித்தியாசம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். பழக பழக நமக்கு வந்து வந்துடும். ஸோ இப்போ இதே மாதிரியான வரிசையில் தான் கால்லையும் இருக்கும். இன் சார்ந்த சக்தி ஓட்ட பாதைகளோட உறுப்புகளில் நகக்கோண முனைகளில் இருக்கக்கூடிய வந்து முதல் புள்ளி வந்து ஆகாயம் சார்ந்ததாக இருக்கும். அதற்கு அடுத்ததாக நெருப்பு, அடுத்ததாக மண், அதற்கு அடுத்ததாக காற்று, இறுதியாக கால் மூட்டு பகுதியில் இருக்கக்கூடியது நீர்ப்புள்ளிகளாக இருக்கும். என்னென்ன உறுப்புகள் இருக்குது? மண்ணீரல், நுரையீரல், சிறுநீரகம். இந்த 3 உறுப்புகளுக்குமான புள்ளிகள் வந்துட்டு உங்களுக்கு இந்த வரிசைப்படி அமைந்திருக்கும். அதே மாதிரி யாங் உறுப்புகளுக்கான புள்ளிகள் எப்படி இருக்கும்னா நகக்கோண முனைகளில் வந்து காற்று மூலகத்தில் தொடங்கும். அப்போது காற்று பூத புள்ளி, அதற்கு அடுத்ததாக நீர்பூத புள்ளி, அதற்கு அடுத்ததாக ஆகாயம், நெருப்பு, இறுதியாக கால் மூட்டுகளுக்குள்ளே நீங்கள் பார்க்கும்போது முட்டி பகுதியில் இருக்கக்கூடியது மண் பூத புள்ளியாக அமைந்திருக்கும். இந்த வித்தியாசத்தை வந்து நம்ம உணரணும், புரிஞ்சிக்கணும். அண்ட் பழக பழகும்போது நமக்கு அது நமக்குள்ள மனநமாயிடும். நம்மளால் அது நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த புள்ளிகளை தூண்டிவிட்டு தீர்வுகளை நம்மளால் கொடுக்க முடியும். அண்ட் என்னென்ன புள்ளிகள் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிஎஃப்பில் அட்டவணையிலையும் கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எழுதி பார்க்கணும். அண்ட் உங்கள் உடலில் அந்த புள்ளிகள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தொட்டு பார்க்கணும், உணர்ந்து பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது மறக்காமல் இருக்கும், எப்போவுமே ஞாபகத்துலேயும் இருக்கும். இந்த ஒரு ஒரு மெரிடியனை பற்றியும், அதாவது ஒரு ஒரு உறுப்பு சார்ந்த சக்தி ஓட்ட பாதையை நம்ம படிக்கும்போதும் அதில் இருக்கிற பஞ்சபூத புள்ளிகளை பற்றியும் நம்ம இன்னும் விரிவாக பார்க்கலாம். நன்றி.